அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது படுத்துற பாடு தாங்க முடியல உறவுகளே. அப்பா வா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆளுங்க இன்னைக்கு கொல்லைக்கு இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. முந்திரி கொட்டை பொறுக்கிறதுக்காக போயிருக்காங்க. 4 ஆள் போயிருக்காங்க உறவுகளே. அப்புறம் நாங்களாம் சேர்த்து 8 9 பேர்த்துக்கு ஒரு படி தான் அரிசி ஒரு படி இருக்கும். அரிசி வடித்து வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சு, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கேவுரு மாவு வடை. இது எப்படி நான் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை சகுபதியாக அரிஞ்சு போட்டு அரை கிலோ மாவில் பாதி பாதி மாவை வச்சிட்டேன். மீதி மாவை கொஞ்சமாக சேர்த்து பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், பூண்டு, வெங்காயம், இது எல்லாமே போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அது வந்து நான் வீடியோவில் காமிக்க முடியல உறவுகளே. ஏன்னா வந்து வேலை அதிகமாக இருந்ததால் லைவ் மட்டும் போட்டு விட்டேன். அதுவும் என்னன்னு தெரியல, சுற்றிக்கிட்டு டவர் கிடைக்கலையாட்டுக்கு நின்று போச்சு அதுவே. அதனால் அந்த வடை கொஞ்சம் சுட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் சுட்டுட்டு பச்சி போட்டு எடுத்துக்கிட்டு கொல்லைக்கு போகிற வேலை தான் உறவுகளே. இன்னைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. தயிர் தாளிச்சிட்டேன். உப்பு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்து, அதான் சொல்கிறேன்ல, வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், பூண்டு, அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி வடை மாவு மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உறவுகளே. மொறு மொறு மொறுன்னு இருக்குது. நாங்கள் ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டோம், ஆளுக்கு ஒன்று மொறு பொறுத்து இருக்குது. அப்புறம் வந்து கொல்லைக்கு போகிற வேண்டிதான் பாக்கி. இது என்ன அடுப்பு இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க உறவுகளே. வேலை மட்டும் எங்கள் வேலை நடந்துட்டு இருந்ததுன்னா கூட்டில் அப்புறம் தான் கூட்டணும். கூட்டி வச்சுட்டு தான் அப்புறம் கொல்லைக்கு கிளம்பணும். அதுக்கு ஒருத்தவங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுவீங்க, இது என்ன அடுப்பு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குப்பையாக கிடக்கு. இன்னும் உங்க வந்து கூட்டில் உறவுகளே. இங்கே பாருங்க, சத்தம் வருதுங்களா? எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே. இது செய்யணும்னா இன்னும் அரை பாக்கெட் மாவு இருக்கு. நான் இப்போ வேணா செஞ்சு காமிக்கிறேன். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க செய்கிறோம். ம் தொட்டுக்க தொட்டுக்குக்கா. ஏன்
சாப்பிட முடியல.
சாப்பிடுங்க.
இந்த சோறே தின்ன முடியல.
ம்.
அதான் மோன சாப்பிட்டேன்.
தயிர் ஊற்றுங்க.
தயிர் தான் சாப்பிட்டேன்.
நிறைய பேர் வந்து கூழ் குடிக்காதவங்க, நம்ம கூழ்லாம் சில பேர் வந்து கேவுரு கூழ் அவ்வளோ யாருக்குமே பிடிக்காத உறவுகளே. கூழ் குடிக்காதவங்க இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி எல்லாமே சாப்பிடுவாங்க.
ஏ எட்ட போ.
காலைல 9:30 மணி பஸ் வரும் தானே இங்கே?
ஆ, 9:30 பஸ் வரும். 10 மணி பஸ் வரும்.
அப்பா, வெயிலில் போகிற மட்டும் தான் வர மாட்டேங்குதுல்ல.
அவ்வளோதான் உறவுகளே, பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் சாம்பார், சாதம் எல்லாமே அப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கொல்லைக்கு கிளம்ப வேண்டியதான் உறவுகளே. இன்னைக்கு அதிகமாக உங்கள்கிட்ட என்னால் பேச முடியல, ஏன்னா வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுகிறேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.